சென்னை கிளாம்பாக்கம் அருகே நள்ளிரவில் அதிவேகமாக சென்ற ஆம்னி பேருந்து மின்கம்பத்தில் மோதி கடைக்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் துஷால். துஷால், வணக்கம். இந்த விபத்து குறித்தான முழு விவரங்கள் என்ன பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. சென்னை கிளாம்பாக்கம் அருகே நள்ளிரவில் அதிவேகமாக வந்த ஆம்னி பேருந்து சாலையோரம் இருந்த மின்கம்பத்தில் மோதி கடைக்குள் புகுந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது. சென்னை வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு அந்த பேருந்து நிலையத்திலிருந்து வார விடுமுறையை முன்னிட்டு பல்வேறு ஊர்களுக்கு தனியார் ஆம்னி பேருந்துகள் இரவு நேரத்தில் இயக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில நள்ளிரவு பேருந்து நிலையத்திலிருந்து நீலகிரிக்கு சுமார் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற தனியார் ஆம்னி பேருந்து அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது பேருந்து நிலையத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் அய்யஞ்சேரி சாலையில் செல்லும் போது சாலையோரம் இருந்த மின்கம்பத்தில் மோதி அருகில் இருந்த கடைக்குள் புகுந்து விபத்து ஏற்பட்டது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக அனைத்து பயணிகளுமே சிறு காயங்களின்றி உயிர் தப்பினர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல கடைக்குள் புகுந்த தனியார் ஆம்னி பேருந்தை கிரேன் மூலம் கயிறு கட்டி அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. இது குறித்து அந்த போலீசார் வந்து ஆம்னி பேருந்து ஓட்டுநர் அதிவேகமாக வந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது மதுபோதையில் வந்த வாகனத்தை இயக்கிய போது விபத்து ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி துஷால்.